தேர்தல் வந்து நியாயமா நடத்த மாட்டாங்க. மிஷின்ல ஒருத்தர் போடுற ஓட்டு இன்னொருத்தருக்கு மாத்திடுறாங்க. பழைய மாதிரி கையில குத்தி போற மாதிரி வாக்கு சீட்டை தான் தேர்தல் நடத்தணும். அப்பதான் மக்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை இருக்கும். அதுக்காக மக்கள்லாம் ஒண்ணா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கும்.
மக்களுக்காக போராடும் கட்சிக்கு வந்து ஆதரவு கேட்டோம். இவிஎம் மிஷின்ல வந்து தேர்தல் வந்து நடக்கக்கூடாது, வாக்கு சீட்டு முறையில நியாயமா நடக்கணும் அப்படிங்கறத வலியுறுத்தியும் மக்கள்கிட்ட வந்து மதுரையில வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாளா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
வேலை வாய்ப்பே கிடையாது இளைஞர்களுக்கு. ஆனா அம்பானி அதானிக்கு வந்து கோடி கோடியா வந்து கடனை கொடுத்து தள்ளுபடி பண்றாங்க. கடனை பூரா வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணுங்கிறது முக்கியமான கோரிக்கை. அது மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கட்சி உருவாக்கும்.
மக்கள்கிட்ட வந்து நாங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தொடர்ச்சியா வந்து என்னென்ன மாதிரியான போராட்டங்கள் வந்து நடத்திருக்கோம். டாஸ்மாக மூட சொல்லி போராடுறோம். அதே மாதிரி வந்துட்டு இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கணும், அம்பானி அதானிக்கு கொடுத்துருக்கக்கூடிய கடனெல்லாம் வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும். இருபத்தஞ்சு லட்சம் கோடி முப்பது லட்சம் கோடின்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு அதை ஃபுல்லா வசூல் பண்ணுங்க, நியாயமா வந்து எலெக்ஷன் நடத்துங்க, இவிஎம்ல வந்து எலெக்ஷன் நடத்தக்கூடாது. இது மாதிரி வந்து மக்களை வந்து பாதிக்கக்கூடிய விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து பேசுறோம்.
அதெல்லாம் வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு ஒருத்தர் மாத்திடுறாங்க. அதே மாதிரி தேர்தல் நடந்தாங்கன்னா மக்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். அதுக்காக மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி. அது வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா தேர்தல் நேரத்துல கடைசியில ரிசல்ட் எப்படி வேணா மாத்திக்கலாம் அப்படின்னு நோக்கிலேயே வந்து ஆட்சி நடத்துவாங்க. அதனால அதெல்லாம் கேட்கணும், ஒன்னா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி. பின்னாடி வெப்சைட் கொடுத்துருக்கோம், அதுல எல்லா விவரமும் இருக்கும், பாருங்க.
எத்தனை முறை வந்து இது வரைக்கும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கோம், அடக்குமுறை எவ்வளவு வந்து நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். இது வந்து ஃபுல்லா வந்து மக்கள்கிட்ட வந்து பேசுறோம். மக்கள் வந்து ஃபுல்லா வந்து சப்போர்ட் பண்றாங்க. இந்த பிரச்சாரத்தை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா தொடரும்.